புகழ்.
பிரியமான இன்றைய நற்செய்தி, இன்றைய முதல் வாசகம் மோயிசன் உடன்படிக்கை பேழை வைப்பதற்குண்டான திரு தூயகத்தை அமைக்கக்கூடிய ஒரு நிகழ்வை வாசிக்கிறோம். உடன்படிக்கை பேழையை அவர்கள் சுமந்து சென்று கொண்டே இருப்பார்கள். அப்படி செல்கிற அந்த உடன்படிக்கை பேழையை ஒரு இடத்துல வைப்பதற்கு கடவுள் மோயிசனிடம் எப்படியெல்லாம் இந்த திரு தூயகத்தை அமைக்க வேண்டும் என்று மோசேவிடம் கடவுள் சொன்னது போல அவர் அந்த திரு தூயகத்தை அமைக்கிறார். அந்த பலகைகள், அந்த தூண்கள், இரக்கத்தின் இருக்கைகள் போன்ற ஒவ்வொரு சூழலையும் ஒவ்வொரு நிகழ்வையும் இன்றைக்கு இந்த திருத்தூயகத்தை அமைக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் நமக்கு முதல் வாசகத்திலே வந்தன. இந்த முதல் வாசகத்திலிருந்து இன்னைக்கு நாம நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன எடுத்துக்கொள்ள முடியும்? பின்பாக வரக்கூடிய சில வார்த்தைகள், இஸ்ராயல் மக்கள் இந்த சந்திப்பு கூடாரம், அதாவது அந்த உடன்படிக்கை பேழை வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திருத்தூயகம், அதன் மீது மேகம் இறங்கும் போதும் அதன் மீது நெருப்புத்தூண் இறங்குகிற போதும் அவர்கள் பயணத்தை மேற்கொள்வார்கள். அந்த மேகத்தின் அந்த திருத்தூயகத்தின் மீது அந்த மேகத்தூண் இறங்கவில்லை என்றால் அவர்கள் பயணத்தை மேற்கொள்வது இல்லை. இஸ்ராயல் மக்கள் தங்கள் பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் மேகம் திரு உறைவிடத்து விட்டு எழும்பும் போதெல்லாம் புறப்பட்டு செல்வார்கள். மேகம் எழும்பாது இருக்கும் பொழுது அது மேலே எழும்பும் நாள் வரை அவர்கள் புறப்பட மாட்டார்கள். இப்ப என்ன இந்த வாக்கியம் நமக்கு சொல்லுகிறது? கடவுள் எங்களை வழி நடத்தினால் ஒழிய நாங்கள் பயணத்தை மேற்கொள்ள மாட்டோம். அந்த மேகம் எங்களை வழி நடத்துகிறது, அது வருகிற போது நாங்கள் பயணத்தை மேற்கொள்வோம். அந்த மேகம் வரல என்றால் நாங்கள் எங்களுடைய பயணத்தை மேற்கொள்வது இல்லை. இந்த செய்தியை தான் முதல் செய்தியாக நாம் நம்முடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இன்றைக்கு எத்தனையோ பயணங்களை நாம் மேற்கொள்கிறோம். வேலைக்கு செல்கிறோம், பிள்ளைகள் பள்ளிக்கு செல்கிறார்கள், நம்முடைய இளைஞர்கள் வேலைக்கு செல்கிறார்கள், கல்லூரிக்கு செல்கிறார்கள். என் பயணத்தின் முன்பு, நான் பயணம் செய்வதற்கு முன்பு நான் கடவுளுடைய உதவியை, கடவுளுடைய வழி நடத்துதலை எனக்கு வேண்டும் என்று உணர்கிறேனா?
இன்றைக்கு நிறைய விபத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் பல்வேறு விபத்துக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் மக்கள் சொல்கிறார்கள், ஆண்டவருடைய மேகம் எழும்பினால் நாங்கள் பயணம் செய்வோம், இல்லை என்றால் அது எழும்பும் வரை நாங்கள் காத்து கொண்டிருப்போம். அப்போ நம்முடைய ஒவ்வொரு பயணத்திலும் நாம் ஆண்டவரை அழைத்து ஆண்டவருடைய உதவியை கேட்டு நாம் பயணம் மேற்கொள்கிறோமா? நம்ம அப்படியே கேஷுவலாக போகிறது, ஏன்னா நமக்கு எதுவும் நடக்காது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கு செல்கிறார்கள். பள்ளிக்கு சென்று விட்டு வீட்டுக்கு வருகிற வரை என்ன நடக்கும் தெரியாது. பத்திரமாக வர வேண்டும். முற்காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் அல்லது நம்முடைய தந்தை பெற்றோர்கள் எல்லாம் வெளியே போகிற போது பிள்ளைகளுடைய நெற்றியிலே சிலுவை அடையாளம் வரைந்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது சாமி படத்துக்கு முன்னாடி நின்றுட்டு சாமியை கும்பிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் நாம் கற்றுக்கொண்டோம், நாம் செஞ்சோம். ஆனால் இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை நாம் சொல்லுவதும் இல்லை, சொல்லிக் கொடுப்பதும் இல்லை. நெற்றியிலே சிலுவை அடையாளம் வரைந்து பத்திரமாய் போய் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பதும் கிடையாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு முதல் வாசகம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய உதவி நமக்கு தேவை. நம்முடைய பயணங்களிலே ஆண்டவரோடு நாம் பயணம் செய்ய வேண்டும், ஆண்டவருடைய பாதுகாப்போடு பயணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியை வாசித்திருக்கிறோம், 47 முதல் 53 வரை. இந்த 13ஆம் அதிகாரத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, அதனுடைய தனி சிறப்பு என்ன? மத்தேயு நற்செய்தியினுடைய 13ஆம் அதிகாரம் என்ன ஸ்பெஷல் என்றால், நிறைய ஓமைகள் வரும். வயலில் விதைத்த விதைப்பவனுடைய ஓமை, அதனுடைய விளக்கம். பின்பாக பயிரும் களைகளும் விதைகளும் களைகளும் என்ற ஓமையை ஆண்டவர் சொல்லுவார், அதனுடைய விளக்கம். கடுகு விதையினுடைய ஓமை, அதனுடைய விளக்கம். புளிப்பு மாவு, அதனுடைய ஓமை, அதனுடைய விளக்கம். புதையல், முத்து, நேற்றைய வாசகங்கள். விலை உயர்ந்த புதையலை கண்டுபிடிப்பது, விலை உயர்ந்த முத்தை கண்டுபிடித்தவுடன் அதை வாங்கிக் கொள்வது, அதனுடைய விளக்கம். இன்றைக்கு இந்த பகுதியினுடைய கடைசி ஓமையாக கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களை கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும், விண்ணரசு அந்த வலைக்கு ஒப்பாகும் என்று சொல்லுகிறார். அந்த வலையிலே கெட்ட மீன்களும் நல்ல மீன்களும் இருக்கும். அதை கொண்டு வந்து கரையில் அமர்ந்து நல்ல மீன்களை கூடைகளை போடுவர், கெட்ட மீன்களை எறிந்து விடுவர். இது இறை அரசுக்கு ஒப்பாகும். உலக முடிவிலே வானதூதர்கள் நல்லவர்களையெல்லாம் கடவுளுடைய இடத்துக்கும் தீயவர்களை எல்லாம் எரி நரகத்துக்கும் தனியாக பிரிப்பார் என்ற இந்த வாசகத்தினுடைய விளக்கம், ஓமையுடைய விளக்கம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஓமையை சொல்லுவார், அந்த பேரபிளை சொல்லுவார், இயேசுவே விளக்கம் கொடுத்துடுவார். ஒவ்வொரு புதுமைக்கும் ஒவ்வொரு ஓமைக்கும் அவரை ஓமையை சொல்லுவார், அது விளக்கத்தையும் கொடுத்துடுவார். நாம் புதுசாக ஒன்றும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த வாசகத்தை இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துக்கோ அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையிலோ எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் அப்படி யோசிப்போம். உலக முடிவில் நல்லவங்க கெட்டவங்க பிரிப்பாங்க. நல்லவர்கள் விண்ணகத்தை எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, தீயவர்களை ஆண்டவர் எரி நரகத்து தள்ளிவிடுவார். அதான் இந்த வாசகத்தினுடைய விளக்கம், கடவுள் கொடுத்த விளக்கம். இந்த வாசகத்தை நம்முடைய வாழ்க்கைக்கு இன்னைக்கு எப்படி எடுத்துக்கலாம்? பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் எது வாங்கினாலும் ரொம்ப பார்த்து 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 வாங்குவோம். சின்ன ஒரு கர்ச்சீப்பு வாங்கினாலும் கூட, அல்ல சின்ன ஒரு பொருள் வாங்கினாலும் கூட, அது நல்லதா கெட்டதா, குவாலிட்டியா குவாலிட்டி இல்லாததா, இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, சிறிய பொருட்கள் முதல் பெரிய பொருட்கள் வரை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். We are choosing. நாம் தேர்ந்தெடுக்க, இது வாங்கலாமா இது வாங்கக்கூடாதா. இன்னைக்கு நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கு, நிறைய சாய்ஸ் இருக்கு. ஒரு துணி வாங்கின, ஒரு புடவை வாங்கின, ஒரு பேண்ட் ஷர்ட் வாங்கின, நிறைய சாய்ஸ் இருக்கு. அதில் நாம் நமக்கு தேவையானதை நம்ம சூஸ் பண்றோம். நாம சூஸ் பண்ணி நம்ம ஒரு முடிவெடுக்கிறோம். ஓகே, இதுதான் நமக்கு பிடித்தமானது என்று நாம் முடிவெடுக்கிறோம், செலக்ட் பண்றோம், அதை வாங்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறோம், அதை வாங்கிக் கொள்கிறோம். இந்த செலக்ட் பண்றதுல, இந்த முடிவெடுப்பதில் எது பெஸ்ட்டோ எது நல்லதோ அதைத்தான் நாம் வாங்குவோம். இது நமக்கு தேவை, இது நல்லா இருக்கு, இது அழகா இருக்கு, இது ரொம்ப நாள் நீடித்து உழைக்கும், we see it is good. பிரியமானவர்களே, நம்ம வாங்குவதெல்லாம் நல்லதாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். நாம் வாங்குவதெல்லாம் நல்லதாக இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். ஆனால் நாம் சிந்திப்பதெல்லாம் நல்லதாக இருக்கிறதா என்று யோசிக்கிறோமா? அல்லது நாம் கேட்பது எல்லாம், நாம் பார்ப்பதெல்லாம் நல்லதாக இருக்கிறதா அல்லது கெட்டதாக இருக்கிறதா என்ற இந்த ரெண்டு நிலையில எதை நாம் சூஸ் பண்றோம், எதை நாம் தேர்ந்தெடுக்கிறோம்? இன்றைக்கு நல்ல மீன்கள் இருக்கின்றன, கெட்ட மீன்கள் இருக்கின்றன. நல்ல மீன்களை எடுத்து கூடையிலே போடுகிறார்கள், கெட்ட மீன்களை தூர எறிந்து விடுகிறார்கள். இன்னைக்கு இந்த உலகத்துல எனக்கு முன்னாடி, நமக்கு முன்னாடி நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, நல்ல விஷயம் இருக்கு, கெட்ட விஷயம் இருக்கு. நான் எதை எடுத்து கூடையில் போடுகிறேன்?
எதை எடுத்து என் மனசு என்ற கூடையில் போடுகிறேன்? எதை எடுத்து என்னுடைய சிந்தனை என்கிற கூடையில் நான் போடுகிறேன்? நல்லதை மட்டும் எடுப்பதற்குத்தான் கடவுள் ஞானத்தை தந்திருக்கிறார். நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் நமக்கு புத்தியை கொடுத்திருக்கிறார். நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் மனசாட்சியை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம எதை எடுக்கிறோம், எதை பார்க்கிறோம், எதை சூஸ் பண்றோம், எதை சூஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம முடிவெடுக்கிறோம். பிரியமானவர்களே, கெட்ட மீன்களை நல்ல மீன்களோடு போட்டால் நல்ல மீன்களும் பாழடையும். கெட்ட மீன்கள் நல்ல மீன்களை கெடுத்துவிடும். கெட்ட மீன்கள் தனியாகத்தான் இருக்க வேண்டும், நல்ல மீன்கள் தனியாகத்தான் இருக்க வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு கெட்ட சிந்தனை என் வாழ்க்கையை மாத்திருமா? சின்ன ஒரு கெட்ட பார்வை என் வாழ்க்கையை மாத்திருமா? சின்ன ஒரு கெட்ட ஒரு செயல் என் வாழ்க்கையை கெட்டவனாக்கிடுமா? சின்ன ஒரு கெட்ட சொல், தீய சொல் என்னை கெட்டவனா மாத்திருமா? சின்ன ஒரு தீமை என்னை கெட்டவனா மாத்திருமா? மாற்றும். ஒரு கெட்ட மீன் எல்லா நல்ல மீன்களும் போட்டாலும் கூட எல்லா நல்ல மீன்களும் கெட்டதாக மாறிவிடும். அப்போ நாம யோசிப்பது கிடையாது, என் மைண்டுக்குள்ள, என் சிந்தனைக்குள்ள எந்த சிந்தனைகள் நான் அலோவ் பண்றேன். காஃபியை கூட வடிகட்டித்தான் நாம் குடிக்கிறோம். அதுல இந்த தூள், காஃபி தூள் உள்ள போயிடக்கூடாது. குடிக்கிற காஃபியை கூட வடிகட்டுகிறோம். என் சிந்தனைகளை நான் வடிகட்டுகிறேனா? எந்த சிந்தனை மனசுக்குள்ள போகணும், எந்த சிந்தனை மனசுக்குள்ள போகக்கூடாது. எந்த பார்வையை நான் பார்க்க வேண்டும், எதை நான் பார்க்க வேண்டும், எதை நான் பார்க்கக்கூடாது. எதை நான் சொல்ல வேண்டும், எதை நான் சொல்லக்கூடாது. எதை நான் செய்ய வேண்டும், எதை நான் செய்யக்கூடாது. வடிகட்ட முடியுமா? நல்லதை மட்டும் எடுத்து கூடையிலே போட முடியுமா? நாம் எல்லாத்தையும் உள்ள அனுப்புகிறோம். அதனால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் கூட கெட்ட குணங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. நம்மிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்புகள் கூட அது மறைந்து போகின்றன. ஆக நல்ல மீன்கள் தனியாகவும் கெட்ட மீன்கள் தூரமாகவும் இருப்பதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு, அது நல்ல மீன்களுக்கு அது பாதுகாப்பு. நம்முடைய மனதுக்கு, மனசாட்சிக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு அது ஒரு பாதுகாப்பு. அது பிரியமான யோசிப்போம். What are the things we allow in our side? What are the thoughts we allow? என்ன ஒரு சிந்தனைகள் நம்முடைய மனசுக்குள்ள அலோவ் பண்ணுறோம்? சின்ன சின்ன விஷயங்கள் தானே, இதெல்லாம் பெரிய விஷயமா? ஒரு சின்ன ஒரு பொய், சின்ன ஒரு தீய சொல், சின்ன ஒரு தீய பார்வை, சின்ன ஒரு தீய செயல், இதெல்லாம் பெருசாக என்னை கெட்டவனா மாற்றிடுமா? மாற்றும்.